G Cinema நேயர்களுக்கு வணக்கம். ஸோ தம்ப்நெயில் பார்த்த உடனே உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த வீடியோ எதோட கண்டினியூஷன் அப்படின்னு. ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் serial song அது என்னென்ன அப்படிங்கிற மாதிரியான அப்படியே எபிசோட் வைஸாக பாட்டு கேசட் போடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு ஃபேவரட் நைன்டிஸ் கிட்ஸோட serial title song பற்றியும் அதுக்கு யார் மியூசிக் போட்டிருந்தா அது எப்படியெல்லாம் மக்களுக்கு ஒரு இம்பாக்ட் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி எபிசோட் ஒன் போட்டிருந்தேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததாக ஒரு அஞ்சு serial songs தான், அதாவது நைன்டிஸ் கிட்ஸோட அடுத்த அஞ்சு ஃபேவரட்டான serial songs அண்ட் பிஜிஎம்ஸ், இது எந்த அளவு மக்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சதா இருந்தது, எந்த காலகட்டங்களில் வந்து ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிற டீடைல்ஸ் தான் இதில் பார்க்க போகிறோம். ஜி சினிமா பிரசன்ஸ், இது நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் serial songs பாட்டு கேசட் எபிசோட் டூ. நான் உங்கள் விஜய் டாமினிக். ஸோ இன்னைக்கு நம்ம பாட்டு கேசட் எபிசோட் டூவில் ஃபர்ஸ்ட் சீரியலாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா the office. ரெண்டாயிரத்தி பதிமூணு டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரையும் டெலிகாஸ்ட் ஆன அந்த ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு எபிசோடு இது வரையும் டெலிகாஸ்ட் ஆயிருந்தது. இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சீரியலுக்குமே டைட்டில் சாங் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். ஆனால் அந்த ஆஃபீஸ் சீரியலுக்கு டைட்டில் சாங் அப்படின்னு ஒன்று இருந்ததானே பல பேருக்கு தெரியல. காரணம் என்னன்னா இதில் வரக்கூடிய பிஜிஎம்ன்றது அப்போ இருந்த நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட் அமைஞ்சது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸ் ஜோனில் போய் லவ் பண்ணக்கூடியவங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருந்தது. இதெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா ஒரு ஆஃபீஸ் காம்பவுண்டுக்குள்ளே ஒரு நாலு சவத்துக்குள்ளேயே வந்து ஒரு சீரியலை முடிக்க முடியும் அப்படிங்கிறதுல முதல் முதலாக காமிச்ச ஒரு விஷயமே பார்த்தீங்க அப்படின்னா அது இந்த ஆஃபீஸ் serial தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் அவர் தான் ஹீரோ நடிச்சிருப்பாரு. நம்ம செம்பருத்தியில் ஹீரோ நடிச்சிருந்த அதே கார்த்திக். அதே நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதிராஜ் அவர்கள் தென்றல் சீரியலையும் அதுக்கப்புறமா வேரியஸாக நிறைய சீரியலை ஹீரோயின் ரோல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நம்ம ஸ்ருதி அவர்கள் இதில் வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒரு பேரா பண்ணியிருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஷ்ணுவும் அவங்களுக்கு பேரா ஒருத்தவங்க வந்திருப்பாங்க. ஸோ ரெண்டு பேர் அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய ரொமான்சஸும் அவங்க என்ன மாதிரியான கான்சிக்வன்சஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அந்த சீரியலோட ஒரு கண்டென்ட் இருந்தது. பட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிஜிஎம் அப்படிங்கிற நைன்டிஸ் கிட்ஸ்க்கு ஃபேவரட்டாக இருக்கும். காரணம் என்னன்னா ஒரு ஒரு பேருக்கும் ஒரு ஒரு மாதிரியான மியூசிக். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் அண்ட் ஸ்ருதி இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த சீரியலை பார்த்தீங்கன்னா கார்த்திக் அதே நேரம் இந்த பக்கம் ராஜி அப்படிங்கிற பேர் இருக்கும். இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து அந்த லவ் ரொமான்டிக்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பியானோ பிஜிஎம் போட்டு விடுவாரு. அந்த பியானோ பிஜிஎம் இப்போ உங்களுக்காக வரும். எடிட்டர். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பிஜிஎம் இருக்க மாதிரி இங்கிட்டு ஒரு பேருக்கு ஒரு பிஜிஎம் இருக்குது. அது பிஜிஎம் கிடையாது, ஒரு படத்தோட பாட்டு. நம்ம விஷ்ணுவும் அவரோட ஆளுக்கும் ரொமான்ஸ் சீக்வன்சஸ்லாம் வரும்போது நம்ம சீரியலில் இருக்க ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸாக இருக்கட்டும், ப்ரொடியூசர்ஸாக இருக்கட்டும், ஷோ ப்ரொடியூசராக இருக்கட்டும், இவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காலகட்டங்களில் வந்த பரதேசி அப்படிங்கிற படத்தில் அவத்த பையான்னு ஒரு பாட்டு பயங்கர ஃபேமஸாக இருந்தது. அந்த பாட்டை கட் பண்ணி இவங்களுக்கு போட்டு விட்டு சொல்ல போனால் அவத்த பையா அப்படின்னு சொன்னால் பரதேசி படம் ஞாபகம் வர்றதை விட்டுட்டு ஒரு காலகட்டங்களில் நமக்கு ஆஃபீஸ் சீரியலோட சாங்ஸும் அந்த சீன்ஸும் ஞாபகம் வந்துருச்சு. இதோ உங்களுக்காக அந்த சீன்ஸ். எடிட்டர். ஸோ ஓவராலாக இந்த சீரியலுக்கான மியூசிக் டைரக்டருக்கான கிரெடிட்ஸை கொடுத்தே ஆகணும் இல்லையா? விஜய் டிவியில் டெலிகாஸ்டான இந்த சீரியலோட title song and BGM compose பண்ணது மியூசிக் டைரக்டர் இளையவன். இது இந்த serial மட்டும் இல்லை, நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காரு. அது அடுத்தடுத்து வரப்போது, அது என்ன அப்படிங்கிறத அடுத்து சொல்கிறேன். ஸோ இன்னைக்கு ரெண்டாவது வீடியோ என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் சி அப்படிங்கிற ஒரு serial தான். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா காலேஜோட கதைகள்லாம் எடுத்துகிட்டு வந்த இந்த நேரங்களில் திடீர்னு ஸ்கூல் லைஃப்பை பற்றி serial எடுத்தாங்க. அதுதான் செவன் சி.
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாலினும் அதுக்கப்புறம் கேப்ரியாலாவும் நடிச்சிருப்பாங்க. ஸ்டாலின் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது. பாண்டியன் ஸ்டோர்ஸில் மூர்த்தி அப்படின்னு மூத்த அண்ணனா நடிச்சு கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் தான் இதில் வந்து மெயின் ரோல் பண்ணியிருப்பாரு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம கேபி இருக்காங்கல்ல, ஈரமான ரோஜாவே பிக் பாஸ் காம்படிட்டர் அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் இருந்தாலுமே கேபி வந்து ஒரு ஆக்ட்ரஸாக ஷைன் ஆனது எங்கே அப்படின்னா த்ரீ படத்துக்கு முன்னாடியே இந்த ஒரு சீரியலில் ஷைன் ஆயிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் அதில் கைபாமு அப்படி இப்படின்னு பல கேரக்டர்ஸ் இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம பசங்க படம் அப்புறமா நம்மளை ஸ்கூல் லைஃப்க்கு எடுத்துகிட்டு போகிற ஒரு சீரியலாக அது இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். அதில் இந்த டைட்டில் சாங் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. அது ஸ்டில் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. யூசி பேசிக்கலி நாங்கள் ரொம்ப லேசி அப்படின்னு வர்றப்ப பின்னாடி இந்த ஐசி அப்படிங்கிற ஒரு ஒரு கோரஸ் சாங் ஒன்று வரும்.
Basically நாங்க ரொம்ப பிஸிடாடே. Don't disturb me, say bloody nonsense.
இதுக்கு பின்னாடியே பல விஷயங்கள் அந்த எப்படி சொல்கிறது, நம்ம பேச்சு வாக்கில் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாத்தையுமே ஒரு பாட்டாக கொடுத்து ஒரு பயங்கரமான டியூனாக கொடுத்துருப்பாங்க.
படிப்பு சுத்தமா வராது, அது எங்க ராசி. இதுக்கு மேலேயும் எங்ககிட்ட வச்சுக்கணுமான்னு யோசி. ஏன்னா நாங்கெல்லாம் செவன்.
இது எதுக்கு நைன்டிஸ் கிட்ஸ்க்கு வந்து பயங்கர மெமரியாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய நைன்டிஸ் கிட்ஸ், அதாவது ஒரு நைன்டி செவனில் பிறந்தவங்க, நைன்டி சிக்ஸில் பிறந்தவங்களாம் இந்த serial டெலிகாஸ்ட் ஆகிற காலகட்டங்களில் தான் பத்தாவது முடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த பத்தாவது முடிச்ச காலகட்டங்களில் திரும்ப அவங்களோட அந்த செவன்த்து எயித்து இது மாதிரியான மெமரிஸ்க்கு எடுத்துகிட்டு போனதில் இந்த செவன் சி வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த serial வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் மட்டும்தான் ட்ராவல் பண்ணுச்சு. இது ஓவரால் எபிசோடே பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி நாற்பத்தி மூணு எபிசோடு தான் இருக்கும். ஆனால் இந்த serial வந்து சடனாக கட் பண்ணணும்னு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணாங்க. இந்த சீரியலுக்கு மட்டும்தான் அதிக அளவில் வந்து ஒரு எண்டிங் ப்ரோமோ அப்படிங்கிறது விஜய் டிவியில் கொடுத்தாங்க. இந்த serial முடிய போகுது அப்படிங்கிற ப்ரோமோவே அதிகமாக இருந்தது. இந்த செவன் சி சீரியலை பார்த்துட்டு பல ஸ்கூல்ஸ் வந்து அங்கே ஸ்டாஃப்லாம் இன்ஸ் இன்ஸ்பயர் ஆனதா அப்போயே நிறைய வீடியோஸ்லாம் கிரியேட் பண்ணி போட்டாங்க. இந்த செவன் சி serial வந்து நைன்டிஸ் கிட்ஸுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒன்று. இதோட டைட்டில் சாங் மிக ஃபேவரட்டான ஒன்று. இந்த செவன் சி சீரியலுக்கும் மியூசிக் டைரக்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த one and only special person Ilaivan அவர்கள் தான். ஸோ இந்த credits goes to Ilaivan. So number three, மூணாவது இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன பாப்பா பெரிய பாப்பா அப்படிங்கிற ஒரு serial தான். எங்கே கேள்விப்பட்ட மாதிரி உங்களுக்கு இருக்கும். சன் டிவியில் டெலிகாஸ்ட்டாக one of the famous serial in early nineties அப்படின்னு கூட சொல்லலாம். ஏர்லி நைன்டிஸில் பிறந்த பல பேருக்கு ரொம்ப ஃபேவரட்டான serial அண்ட் ஃபேவரட்டான serial சாங்காக கூட இதோட டைட்டில் சாங் இருந்தது. இதோட டைட்டில் சாங் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன பாப்பா பெரிய பாப்பா வந்துட்டாலே கலக்கல் தான்ப்பா அப்படிங்கிற ஒரு லிரிக்கோட தான் இருக்கும். நான் பாடி கேட்குறதுக்கு உங்களுக்கு கொடூரமாக இருக்கும். அதனால அந்த ஒரிஜினல் சாங்கை வந்து போட சொல்கிறேன். எடிட்டர்.
சின்ன பாப்பா பெரிய பாப்பா சந்திச்சாலே கலக்கல் தான்ப்பா. சின்ன பாப்பா பெரிய.
ஸோ எல்லாருமே இந்த சாங் கேட்டிருப்பீங்க. நிறைய பேருக்கு வந்து திரும்பவும் பழைய மெமரிஸ்லாம் ஞாபகம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த சின்ன பாப்பா பெரிய பாப்பா கிட்டத்தட்ட மூணு சீசனாக டெலிகாஸ்ட் பண்ணாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அறுபத்தஞ்சு எபிசோடும், சீசன் டூவில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி பதினெட்டு எபிசோடும், மூணாவது சீசனில் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி நாலு எபிசோடும் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. இதில் முக்கியமான கேஸ்ட் அண்ட் குரூ அப்பயே பெரிய அளவில் இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நளினியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து நிரோஷா, நம்ம ஜாங்கிரி மதுமிதா, நம்ம பிக் பாஸ் கண்டஸ்டண்ட்டாக இருப்பாங்க. நம்ம ஓகே ஓகே படத்தில் ஜாங்கிரி பூந்தி
அம்முக்குட்டி சல்லக்குட்டி ஜாங்கிரி பூந்தி.
ஸோ அந்த மதுமிதா அதே நேரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம எல்லாருமே தூக்கி கொண்டாடக்கூடிய எம்எஸ் பாஸ்கர் அப்படிங்கிற ஒரு கேரக்டரை அஸ் அ பட்டாபியாக இன்ட்ரடியூஸ் பண்ணதே இந்த ஒரு serial தான். இதை யாருமே மறக்க மாட்டாங்க. கூடவே தேவதர்ஷினி நடிச்சிருப்பாங்க. ஒரு மாமியாருக்கும் மருமகளுக்கும் நடக்கக்கூடிய சீரியலை வேரியஸ் ஆஃப் the emotion அங்கங்கே இந்த சாங்ஸ் எல்லாம் போட்டு பயங்கரமாக பட்டையை கிளப்பியிருப்பாங்க. இந்த பாட்டை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புஷ்பவனம் குப்புசாமி தான் பாடியிருப்பார். எவ்வளோ பேருக்கு அவரை தெரியும் தெரில. தாண்டவ தோணை பாட்டாக இருக்கட்டும், பல பாடல்கள் அவரை பாடியிருக்காரு. ஒரு கிராமிய சிங்கர். அது மட்டும் இல்லாமல் நிறைய திரைப்பட பாடல்களும் பாடியிருக்காரு. அவர் பாடின ஒரு பாட்டு தான் இந்த பட இந்த சீரியலோட டைட்டில் சாங். இதுக்கு மியூசிக் டைரக்டர் யாருன்னு கேட்டால் நீங்கள் அசந்து போயிடுவீங்க. நம்ம one and only the vibing star Vijay Antony அவர்கள் தான். ஸோ விஜய் ஆண்டனி பல serial songs வந்து லவ்வபுளாக ரொமான்டிக்காக கொடுத்தாலும் இந்த இடத்துல ஒரு ஃபன் ஃபேக்டரான சாங் கொடுத்துருக்காரு. Thanks to Vijay Antony அவர்கள். இந்த வீடியோவில் நாலாவது இடத்துல இருக்க serial என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா my dear பூதம். நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருமே மறக்காத சீரியலில் மிக முக்கியமான ஒரு serial என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா my dear பூதம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கை ரெண்டும் இப்படி வச்சுக்கிட்டு மூசாவா மூசாவா அப்படின்னு சொன்னால் டக்குன்னு ஒருத்தர் வந்து நிற்பார். நம்ம கேட்குற வரங்கள்லாம் கொடுப்பாரு, நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவார். இந்த சீரியல்லாம் பார்த்துவிட்டு நாங்களே பல நாள் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் மூசாவா மூசாவான்னுவோம். ஹோம்ஒர்க் பண்ணாமல் ஸ்கூலுக்கு போயிட்டு டீச்சர்ட்ட இருந்து காப்பாற்றுறது மூசாவா மூசாவான்னு சொல்லி கிரிஞ்சஸ்ட் இன் சைல்ட்ஹுட் சீசனாக இருந்த காலகட்டங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இந்த serial பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரையும் டெலிகாஸ்ட் ஆச்சு நம்ம சன் டிவியில். சாயங்காலம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணிக்கோ ஆறு மணிக்கோ டெலிகாஸ்ட் ஆகும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட மூணு வருஷம் டெலிகாஸ்ட் ஆகி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு எபிசோடு வந்து இது வரைக்கும் ஓவராலாக போயிருக்கு. ஒரு பயங்கரமாக ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மன்னர் கதையாகவும் ஒரு ஃபேண்டசி ஸ்டோரியாகவும் இருக்கும். குடும்பமே ஒரு ராஜ குடும்பமாக இருக்கும். அந்த அற்புத விளக்கை தேய்ச்சா அதுலேருந்து ஒரு பூதம் வந்து நம்ம ஹெல்ப் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் சூப்பராக இருக்கும். இதில் வில்லனாக வந்திருக்க கேரக்டராக இருக்கட்டும், இதோட ஸ்டோரி பேக்ரவுண்டாக இருக்கட்டும், பயங்கரமாக இருக்கும். அதே நேரம் இதுக்கு டைட்டில் சாங் அப்படின்னு ஒன்று இருக்கும் தெரியுமா, அதெல்லாம் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். My dear பூதம் நீ my dear பூதம் கலக்கிற மச்சின்னு ஐயாபுரியோட வாய்ஸ் எல்லாம் வரும். வழக்கம் போல் நான் பாடி உங்களுக்கு அடுப்பு தான் வரும் எடிட்டர்.
பூதம் நீ மாடிய பூதம் பூதம் பூதம்.
ஸோ பாட்டை கேட்டிருப்பீங்க. பாட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். இதை கேட்டோன்னா நிறைய நைன்டிஸ் கிட்லாம் டக்குன்னு உங்களுக்கு மெமர் ஆயிருக்கும் அப்படிங்கிற எனக்கு ஒரு விஷயம் தெரியும். இந்த சீரியலுக்கு யார் மியூசிக் கம்போசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் பால்ராஜ் அப்படிங்கிற ஒரு பர்சன் தான். இப்போ அவர் வந்து நிறைய சீரியல்ஸ்க்கு ஆக்டிவாக மியூசிக் போடுறதில்ல. பட் அந்த காலகட்டங்களில் வந்து இந்த ஒரு மியூ இந்த ஒரு சீரியலோட சாங் வந்து ஓவரால் ஃபேமஸாக இருந்தது அப்படிங்கிறது யாராலையும் மறுக்க முடியாத ஒன்று. இதை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சண்முகம் அப்படிங்கிற ஒருத்தர் தான் இதை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த டைட்டில் சாங் பாடினது வேற யாரும் கிடையாது, நம்ம சினிமா சிங்கர் பிளேபேக் சிங்கரான திப்பு அவர்கள் தான் பாடியிருக்காங்க. சொல்லப்போனால் இன்னைக்கு திப்பு, அதுக்கப்புறமா கிறிஷ், கார்த்திக்னு பல பேர் யாருக்குமே டூ கே கிட்ஸுக்கு தெரியாது. பட் நைன்டிஸ் கிட் எல்லாருக்கும் தெரிஞ்ச நம்ம ஃபேவரட் சிங்கரான திப்பு அவர்கள் தான் இந்த my dear பூதத்துக்கான டைட்டில் சாங் பாடியிருக்காரு. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு டாப்பான ஆக்ட்ரஸ், போன வாரம் கூட அதிகமாக பேசப்பட்ட ஒரு ஆக்ட்ரஸ் இந்த சீரியலில் சைல்டுஹுட்டாக நடிச்சிருப்பாங்க. அது வேற யாரும் கிடையாது, நம்ம நிவேதா தாமஸ் அவர்கள் தான். ஸோ நிவேதா தாமஸ் சைல்டுஹுட்டாக நடிச்சு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிவேதா தாமஸ் வெயிட் போட்டாங்கப்பான்னு ட்விட்டரில் பேசுகிற அளவு பெரிய ஹீரோயினை வளர்ந்துருந்தாலும் நைன்டிஸ் கிட்ஸ் நாங்களாம் ரசித்த குழந்தையில இருக்கும்போதே ரசித்த ஒரு ஆள் தான்ப்பா நிவேதா தாமஸ். அதை முறை நிறைய பேர் புரிஞ்சுக்கங்க.
இப்படியா இன்னைக்கு paatu cassette எபிசோடில் கடைசி வீடியோ என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ கடைசி வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நைன்டிஸ் கிட்ட எல்லாருக்குமே உண்மையாகவே ரொம்ப பிடிச்ச ஒரு வீடியோவாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட இந்த டைட்டில் சாங் கேட்கும்போது நம்ம எமோஷனலான மூமெண்ட்டுக்கெல்லாம் போயிடுவோம். அந்த மாதிரியான ஒரு serial தான் நான் விஜய் டிவியில் டெலிகாஸ்டான மாயா மச்சிந்திரா அப்படிங்கிற ஒரு serial. சொல்லும் போதே பயங்கர ஹாப்பியாக இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிரபுதேவா அவரோட தம்பியான நாகேந்திர பிரசாத் வந்து ஹீரோ நடிச்சிருப்பார். இதில் அவர் பேர் வந்து சுயம்பு அப்படிங்கிற ஒரு பேராக தான் இருக்கும். நானும் போய் வந்து சர்ச் பண்ணி பார்த்துட்டேன், எவ்வளோ ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டேன், என்ன காலகட்டத்தில் இது வந்து டெலிகாஸ்ட் ஆச்சு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி. காரணம் என்னன்னா, நான் அஞ்சாவது ஆறாவது படிக்கும் போதே இது ரீடெலிகாஸ்ட்னு சொல்லி தான் விஜய் டிவியில் போட்டாங்க. அப்போ ஃபஸ்ட்டு காப்பி எப்போ டெலிகாஸ்ட் ஆயிருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போதே ரொம்ப தலை சுத்தலான ஒரு விஷயமா தான் இருக்குது. கூகுள்லேயே அதுக்கான சோர்சஸ்லாம் கிடையாது. விஜய் டெலிவிஷனே சிக்ஸ் இயர்ஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட பிளேலிஸ்ட்டில் இந்த வீடியோவே போட்டிருக்காங்க. Maya Machindra one of the oldest and greatest evergreen ever special in ninety kids. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நம்ம நாகேந்திர தேவா அவர் நடித்த, பிரசாத் நடித்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இதில் இருக்கக்கூடிய கேஸ்ட் அண்ட் குரூவாக இருக்கட்டும், இது பார்க்கவே ரொம்ப ஃபேண்டசியாக இருக்கும். குள்ளமணி, வெள்ளமணி, சின்னமணி எல்லாமே இருப்பாங்க. அவங்களோட ஒரு ஒரு காம்போவாக இருக்கட்டும், சுயம்புவாக இருக்கும்போது அவரோட இன்னோசன்ஸாக இருக்கட்டும், மாயா மச்சிந்திராவை மாறணும்னா அவரோட வீர தீர செயல்கள்லாம் இருக்கட்டும், கிட்டத்தட்ட இப்போ சக்திமானு, ஹீமேனு, பென்டனு இதெல்லாம் பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிற நம்ம மாயா மச்சிந்திரா பார்த்தா முதல்ல இம்ப்ரெஸ் ஆனோம் அப்படிங்கிறது யாராலையுமே மறுக்க முடியாத ஒன்று. இதோட கோர் கண்டென்ட்டாக என்ன இருக்குது அப்படின்னா, கர் நம்ம கர்ணன் இருக்கார்ல, அதாவது கவச குண்டல கர்ணன், அந்த அவரோட கவசம் வந்து ஒருத்தர்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கும். அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆலமரத்துக்குள்ளே குடியிருப்பாப்புல. அவர் நேராக போன ஆலமரம் திறக்கும் உள்ளே போவார், அவர்கிட்ட தான் அந்த கவசம் இருக்கும். அதை யாராவது ஒரு நல்ல மனுஷனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்க்குறப்ப தான் நம்ம சுயம்புட்ட கொடுப்பாரு. அதான் நாகேந்திர பிரசாத் கிட்ட கொடுப்பாங்க. அதை அவர் மாட்டிட்டு அந்த ஊரில் நடக்கிற கெடுதல் எல்லாத்தையுமே, கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே தடுக்கிறது தான் ஒரு கதையாக இருக்கும் வழக்கம் போல். அந்த கவசத்தை அடையிறதுக்கு ஒரு வில்லன் மா மாயம் மந்திரம் சூனியெல்லாம் பண்ணிட்டு இருந்தாலும் அதையும் ஒரு பக்கம் பீட் பண்ணி மக்களையும் ஒரு பக்கம் காப்பாற்றி எப்போதும் ஒரு வித ஹீரோயிசமை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு சீரியலாக இருக்கும். இது வந்து நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ஒன்று. இதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகாத நைன்டிஸ் கிட்ஸ் யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த வீடியோவில் திரும்ப இந்த serial நான் பேசுகிற மூலமாக ரிமெம்பர் ஆகிற எல்லாருமே இதில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் இந்த serial பற்றி பேசியாச்சு, இந்த சீரியலுக்கான டைட்டில் சாங் வந்து கம்போசர் யார், சிங்கர் யார் அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் சர்ச் பண்ணி பார்த்தாலும் அது வரவே இல்லை. பட் வாய்ஸை மேட்ச் பண்ணி பார்க்கும்போது ஒரு இயர்லியாக பாடிந்ததுனால இது வந்து கண்டிப்பாக சங்கர் மகாதேவனா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி என்னோட ப்ரெடிக்ஷன் இருக்குது. உங்களுக்கு அதை யார் பாடியிருப்பா அப்படின்னு தோணிதான் வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கான மியூசிக் கம்போசர் யார் அப்படிங்கிற கிரெடிட்ஸ் கூட விஜய் டெலிவிஷனோட பேஜ்லையோ கூகுள் எங்கேயுமே கிடைக்கலன்ற பட்சத்தில் இப்படி கிரேட்டஸ்டான ஒரு சாங்கோட மியூசிக் கம்போசர் யார் அப்படிங்கிறது தெரியாமல் போயிடுச்சு. பட் இந்த சாங் தான் நமக்கு தெரியுமே, மாயா மச்சிந்திரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு லிரிக்கோட ஸ்டார்ட் ஆகும். பட் எனக்கு ஃபேவர் ஃபேவரான இடங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லிரிக் ஒன்று வரும். கர்ணன் வீரம் தானம் கொண்ட கவசம் பாருங்கே, கையில் ஆயிரம் மாயங்கள் கொண்ட மாயாவா இங்கே அப்படி சொல்லிட்டு
கர்ணன் வீரமும் தானமும் கொண்ட கவசம் பாருங்கே.
ஒரு லிரிக் இருக்கும். அதுக்கப்புறமும் அது அப்படியே ஒரு மாதிரி எமோஷ்னலாக சென்டிமெண்ட்லாம் போகும்போது சுயம்பு என்ன மாதிரி மனுஷன்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மூமெண்ட்லாம் நம்ம கொடுத்துருப்பாப்புல. ஸோ யார் யாருக்கெல்லாம் ஞாபகம் வருது அப்படிங்கிறது எனக்கு தெரில. அதனால இந்த இடத்துலையும் உங்களுக்கு அந்த சாங் போட்டு காட்டுறேன். எடிட்டர்
மாயா மச்சிந்திரா, வானம் தான் உன் வீடா.
ஸோ இப்போ உங்கள் எல்லாருமே ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for remembering அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட நன்றிகள் எது இருந்தாலும் வந்து கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஸோ நான் சொன்னதில் எதனா மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் வந்து அதை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா நைன்டிஸ் கிட்ஸோட serial songs favourite episode two, அதாவது paatu cassette எபிசோட் டூ இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்த அஞ்சு சீரியல்ஸ் என்னென்ன, அதில் என்னென்ன மாதிரியான ஃபேவரட் சாங்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் சொல்கிறேன். ஸோ இது இந்த அஞ்சு சீரியல்ஸ்லுமே உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும், உங்களுக்கு பிடிச்ச பாட்டுகள் இதில் இடம் பெறலை, இல்லைன்னா இந்த சீரியலோட சாங்ஸ் பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது விருப்பங்கள் இருந்தால் வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம ஜி சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.